தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களும் தங்களுடைய பெயர்களை புதிதாக பதிவு செய்வது போன்றுதான். S.I.R என்பது திருத்தன்னு பேர் வச்சிருக்கிறாங்களே தவிர இது திருத்தம் கிடையாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்குரிமையை இருக்கிறதா இல்லையா என்பதை புதிதாக கண்டறிந்து அதற்காக புதியதாக விண்ணப்பத்தை கொடுத்து புதியதாக செய்யக்கூடிய ஒரு நிலையை ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய நிலையைத்தான் தமிழகத்திலும் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய ப்ராசஸ் இது. இந்த நேரத்தில் ஏற்கனவே சிறுபான்மை சமுதாயம் குறிவைக்கப்படுகிறது என்பதை விலகி வைத்திருக்கக்கூடிய நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமா என்ன செய்யணும், இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன, இது எப்படி அணுகணும், இதற்கான முறைகள் என்ன, இதை நாம் தெரிந்து கொள்வதோடு நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகங்கள்லாம் இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இந்த இணையதள முகவரியை நம்ம இந்த வீடியோவில் வெளியிடுறோம். அதோடைய டிஸ்கிரிப்ஷனையும் நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த இணையதளத்துடைய முகவரி voters.eci.gov.in. அந்த இணையதள முகவரியை நம்ம உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறோம். இதுதான் அந்த இணையதளம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலக்ட் ஸ்டேட்டுன்னு இருக்குது. இதில் போயிட்டு நீங்கள் தமிழ்நாடை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய எல்லாமே வந்துடுது. Search by name, search by EPIC number. இதில் போனோம்னு சொன்னாக்கா நம்முடைய பேர், எந்த அசம்பிளி ஏரியான்றது எல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி அதை போட்டோம் என்று சொன்னால் கீழே வந்து அந்த வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துருப்பாங்க. போட்டு சப்மிட் பண்ணால் அந்த பேர் வரும். ஆனால் இதில் வெறும் பேரை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த எபிக் நம்பரை வந்து நம்ம போட்டு தேடணும் என்று சொன்னால் அந்த நம்பரை போட்டு சப்மிட் கொடுக்கும்போது ஒவ்வொருவருடைய எபிக் நம்பர் அதில் வரும். இந்த எபிக் நம்பர் தான் இப்போ ரொம்ப முக்கியமானது. அதை வந்து வரக்கூடிய அந்த அதிகாரிகள் இடத்துல நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால் அவங்க நம்ம அந்த எபிக் நம்பரை நமக்கு இல்லைனாலும் நம்முடைய தந்தை, தாய், நம்முடைய நெருங்கிய உறவினருடைய அந்த எபிக் நம்பரை நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நம்முடைய வாக்குரிமையை நாம் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் இன்னொரு இணையதளத்துடைய நிலையை தரேன். இது வந்து election.tn.gov.in/electorolls.aspx. அந்த இணையதள முகவரியை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இது பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதல்ல கொடுத்தது இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்துடைய இணையதளம், இது தமிழ்நாட்டுடைய தேர்தல் ஆணையத்துடைய இணையதளம். இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ஒவ்வொரு வருடமும் SSR என்று சொல்லக்கூடிய அந்த நடைமுறைத்தான் நடைமுறைப்படுத்தப்படும். அதைத்தான் ஒவ்வொரு முறையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை செய்த அந்த பட்டியலெல்லாம் இதில் நமக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் அப்படியே நீங்கள் கீழே டெட் எண்டுக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கீழே இதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2002 இருக்கா. அதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2005. இந்த ரெண்டு பட்டியல்கள் தான் இப்போ நம்ம தமிழகத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். இதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2005க்குள்ளே நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் இதில் உள்ள மாவட்டங்கள் சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம், தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி இந்த மாநகர சொல்லக்கூடிய நிலையில் உள்ள அந்த மாவட்டங்கள் மட்டுமே இதில் இடம்பெற்றிருக்கக்கூடியதை பார்க்கலாம். இது 2005. இந்த பட்டியலில் இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால் நம்ம 2002 பட்டியலுக்கு போயிடணும். அதில் எந்த மாவட்டங்கள் இருக்கிறதோ அவங்க 2005 அங்கே S.I.R நடைபெற்றிருக்கிறது. அந்த பட்டியலில் இல்லாத 2002 பட்டியல் நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் இங்கே மாவட்டம் எந்த மாவட்டம் என்பதை நாம் தேர்ந்தெடுக்கின்ற போது இருக்கக்கூடிய மற்ற எல்லா மாவட்டங்களும் இருக்குது. இதில் வந்து 2002 பண்ண இடத்துல திரும்ப மீண்டும் 2005 S.I.R பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் 2005 மாவட்ட பேர் இருந்தது என்றால் இதில் நம்ம பார்க்க தேவையில்லை. இல்லை என்று சொன்னால் இந்த மாவட்டங்களுக்குள்ளே நம்ம போகிறோம் என்று சொன்னால் நம்ம கவனிக்க வேண்டிய அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ராமநாதபுரம் அப்படின்றதை எடுத்தோம் என்று சொன்னால் அதில் எந்த அசம்பிளி எலெக்ஷன், எந்த இடத்துல உங்களுடைய தொகுதி வருகிறது. இப்போ ராமநாதபுரம் தொகுதி இருக்குது, கடலாடி இருக்குது, முதுகுளத்தூர் இருக்குது. ராமநாதபுரத்துக்குள்ளே போனோம் என்று சொன்னால் அதில் நீங்கள் எந்த இடத்துல வந்து ஓட்டு போட்டீங்க. நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் பள்ளிக்கூடங்கள் இருக்கும். மேக்சிமம் எல்லா இடங்கள்லையும் பள்ளிக்கூடங்களில் போய் தான் நம்ம ஓட்டு போடுகிறோம். அதனுடைய பட்டியலை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த இடங்களில் வந்து அந்த மூணாவது வார்ட் நம்பர் அண்ட் நேம் அந்த இடத்துல நம்ம போனோம் என்று சொன்னால் அந்த எந்தெந்த இடங்கள்லாம் அந்த ராமநாதபுரம் தொகுதியில் தேர்தல் நடந்த போது எந்தெந்த பள்ளிக்கூடங்களில் நடந்ததோ அதனுடைய நிலைகள் எல்லாமே பட்டியலாக இருக்கும். அதில் நாம் எங்கே போய் நம்ம ஓட்டு செலுத்தினோமோ அந்த பள்ளிக்கூடத்தை ஒவ்வொரு தொகுதியை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 150, 160, 170ன்னு ஒரு தொகுதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நிலையில் அந்த பள்ளிக்கூடங்களுடைய பட்டியல் இருக்கும். அதில் நம்ம தங்கச்சி மடம் அப்படின்ற இதை எடுத்துட்டு கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. வெரிஃபிகேஷன் கோடுன்னு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பட்டியல் வந்துடும். பட்டியல் வந்து 27 பக்கம் இருக்குது. நம்ம பகுதிகளில் உள்ள அந்த பட்டியலை நம்ம எடுத்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. வரக்கூடிய அதிகாரிகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்தாலும் இது இருக்குது, இதுதான் எங்கள் தொகுதி, எங்கள் தொகுதியில் இருந்த இந்த நிலைகளை எல்லாம் நாங்கள் பிரிண்ட் எடுத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு காட்டுவதற்கு இது ஒரு வசதியாக இருக்கும். நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் எல்லார் பேரும் அதில் வரும். பேர், அவங்களுடைய தகப்பன் பேர், கணவர் பேர், என்ன உறவு முறை என்பதை போட்டு எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு பட்டியல் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். 2005 நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அதில் சில மாவட்டங்கள் மட்டும் இருக்குது. அதில் இப்போ உதாரணத்துக்கு திருநெல்வேலியில் வந்து பாளையங்கோட்டை அசம்பிளி.
இப்போ பார்த்தீங்கன்னா 2005 பட்டியலில் போனோம் என்று சொன்னால் அது இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள், அதில் திருநெல்வேலியில் எந்த assembly election, Palayamkottai assembly election, அதில் எந்த போலீஸ் ஸ்டேஷன் நேம், அது ஏதாவது ஒரு பேருக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் என்று சொன்னால் இத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்குது. எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் நம்ம போய் ஓட்டு போட்டிருப்போம். அதில் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடங்கள், எந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம தொடர்ச்சியாக ஓட்டு போடுவோமோ அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் என்று சொன்னால், உதாரணத்துக்கு முஸ்லீம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேலப்பாளையத்தில் கீழே உள்ள இந்த வெரிஃபிகேஷன் கோட் நம்பர் 90F0CF இப்படிதான் இந்த மாதிரி ஒரு ஃபுல் பட்டியல் வந்துடும் நமக்கு. மேலப்பாளையம் வார்டு நம்பர் 36, பெரிய குத்துபா பள்ளிவாசல் தெரு, மேலப்பாளையம். அதில் உள்ளக்கூடிய ஆண்கள் 255 பேர், பெண்கள் 237 பேர், மொத்தம் 492 பேருடைய பட்டியல் இதில் நமக்கு வந்துடுது. இதில் பார்த்துக்கிட்டு என்று சொன்னால் அவங்க பேர், அவங்க கணவன் பேர், தந்தை பேருன்னு கடைசி பக்கத்தில் எபிக் நம்பரோடு வந்துடும். இந்த எபிக் நம்பர் இல்லைன்னு சொன்னால் இப்போ இதில் லொக்கையா பிவி இருக்கிறாங்க, சிந்தா ஷேக் மதார் அவருடைய எபிக் நம்பர் இருக்குது. மீரான் மைதீனுடைய தகப்பனார் அவர் தான் சிந்தா ஷேக் மதார், அவருடைய அந்த எபிக் நம்பர் தான் விடுபட்டிருக்கு. இதை வந்து நம்ம எடுக்கணும். சில இடங்களில் வந்து எபிக் நம்பர் விடுபட்டிருக்கோம். அது வந்திருக்கக்கூடிய நம்ம பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட சொல்லி அது உடனே நம்ம எடுத்து அதை சரி செய்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். நீங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர் ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் அங்கே நம்ம ஜமாத்தை தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு முறையான வழிகாட்டுதலை தருவாங்க. அங்கே பூத் லெவலில் ஏஜென்ட்டுகளாக உள்ளவர்களை அணுகி அதை சரி செய்யறதுக்கான அடுத்த கட்ட வேலைகளையும் நம்ம ஜமாத் சார்பாகவே செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கனாக்கா 2 காப்பி கொண்டு வருவாங்க. 2 காப்பியில் வந்து ஒன்று நம்ம கையில் கையெழுத்து வாங்கி நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. 2 காப்பி இருக்குது, ஒன்று நம்மக்கிட்ட இருக்கும், ஒன்று வரக்கூடிய அதிகாரிகள் கிட்ட இருக்கும். ஏற்கனவே பீகாரில் நடந்த அந்த தவறுகளுக்கெல்லாம் இங்கே வந்து அவங்க வந்து பரிகாரம் தேடிட்டு இருக்கிறாங்க. 2 காப்பியை போட்டு ஒன்று நம்மக்கிட்ட ஒன்று அவங்கக்கிட்ட கொடுக்கறது. இதில் வந்து பிஎல்ஓ ஒரு 3 முறை வராரு, வந்து எல்லாமே பார்த்து தகவலையெல்லாம் திரட்டி அவர் வந்து ஒரு இணையதளத்தில் வந்து ஏற்றுவார், ஆன்லைனில் அப்ளை பண்ணுவார். அவர் வந்து நம்மளை நேரில் சந்திக்கணுன்றது தான் வந்து இப்போ அவர்களுக்கு விதிமுறையாக வைக்கப்பட்டிருக்கிறதுன்றது தான் இப்போ முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எபிக் நம்பர் இல்லை அப்படின்னா என்ன செய்யறது? எபிக் நம்பர் இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து அதிகாரிகள் வந்துடுவாங்க. வரும்போது அவங்க என்னன்னாக்கா 11 ஆவணங்களை கேட்குறாங்க. அந்த 11 ஆவணங்களில் எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை உடனே நம்ம தயார் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
الله أكبر، الله أكبر.